Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை பால்கட்டளை பகுதி மக்கள் இலவச வீட்டுமனை பட்டாக்களின் கணக்குகளை வருவாய்த்துறை பதிவேடுகளில் பதிவேற்றம் செய்ய வலியுறுத்தி பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் உறுதியளித்துள்ளார். அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை தொகுதி பால்கட்டளை வடக்கு தெருவு பகுதி மக்கள் இலவச வீட்டுமனை பட்டாக்களின் கணக்குகளை வருவாய்த்துறை பதிவேடுகளில் பதிவேற்றம் செய்ய வலியுறுத்தி பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பை இன்று நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். இந்த மனுவில் எங்கள் பகுதியில் முப்பத்தி மூன்று பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இதனை வருவாய்த்துறை பதிவேடுகளில் பதிவேற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பிடம் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்துல் வகாப் எம்எல்ஏ பொதுமக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். உடனடியாக மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து வருவாய்த்துறை பதிவேடுகளில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.